அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானின் கைலாய மலையைப் போலவே ஒரு கோயில் இருக்கிறது என்றால் நம்ப முடிகிறதா? அந்த கோவிலை பற்றித்தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். தெய்வீக பலன்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். வியக்க வைக்கும் எல்லோரா கைலாசநாதர் திருக்கோவில்தான் அந்த வியக்க வைக்கும் கோவில். ஒற்றை கல்லில் ஒரு சிலை வடித்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒற்றை பாறையில் ஒரு கோவிலையோ வடித்துள்ளார்கள் என்றால் இது ஆச்சரியம் மட்டுமல்ல, வியப்பிற்கு ஒரு விஷயமாகவே மக்கள் கருதுகிறார்கள். மகாராஷ்டிரா மாவட்டத்தில் உள்ள எல்லோரா குகை சிற்பங்களுக்கு பெயர் பெற்ற கோயிலாக பார்க்கப்படுகிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் எல்லோரா மலையில் குடைந்து கட்டப்பட்டிருக்கும் கோவில்தான் எல்லோரா கைலாசநாதர் திருக்கோவில் ஆகும். இந்த கோவில் மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத் நகரில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உழைந்துள்ளது. இந்த கோவில் அடி முதல் நுனி வரை மலையை குடைந்தே வடிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலானது பூமிக்கு அடியில் கட்டப்பட்டுள்ளது கோவில் போல் காட்சியளிக்கிறது. ஆச்சரியத்தை அள்ளித்தரும் கோயில் மிக சிறப்பான கோவிலாக மக்களிடையே பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. இந்த தலமானது மலை உச்சியிலிருந்து கீழ் நோக்கி செங்குத்தாக செதுக்கப்பட்டிருக்கிறது. மலையை குடைந்து அதிலிருந்து பெயரும் பாறையை தனியாக வெட்டி எடுத்து மீதமுள்ள பாறைகளை சிறு சிறு பிரிவுகளாக பிரித்து தனித்தனி சந்நிதிகளாகவும் யானைகளாகவும் உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த கோவிலானது கட்டப்பட்ட வெளியிலிருந்து சிறு கல்லை கூட எடுத்து வரவில்லை என்பதுதான் விசேஷமே. இந்த கோவிலின் கோபுரம் இரட்டை அடுக்கு கொண்டு அமர்ந்திருக்கிறது. மேலும் ஆலய விமானம் மூன்றடுக்கு கொண்டது. இந்த ஆலயத்தில் அருள்பாலிக்கும் கைலாசநாதர் மேற்கு திசை பார்த்தபடி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். சிவபெருமானின் கைலாய மலையைப் போலவே இந்த கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. உலக அதிசயங்கள் ஒன்றாக சேர்க்கும் அளவுக்கு எல்லோரா கைலாசநாதர் கோவில் உயர்ந்த கலைநயத்துடன் உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கோவிலானது ஒற்றை பாறையால் ஆன ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பழங்கால கைலாசநாதர் கோயிலாகும். அதன் வரலாறு மிக சிறப்பம்சம் அதிகமாகவே இருக்கிறது. முந்தைய காலத்து மன்னர்கள் ஆட்சியின் பெருமையை அவர்கள் கட்டும் கோவில்தான் அனைத்து நாட்டு மக்களும் சிறப்பாக விளங்கி வந்தார்கள். அந்த போட்டியிலும் விதவிதமான சிந்தனைகள் அவர்களுக்கு தோன்றி மற்றும் வித்தியாசமான அமைப்பில் கோவில்களை வடிவமைப்பார்கள். பண்டைய காலத்தில் முக்கிய தெய்வமாக சிவனையே வழிபட்டு வந்துள்ளனர். ஆகையால் சிவனுக்கு பழங்கால முக்கியமான கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒன்றை பற்றித்தான் இந்த கோவிலில் இன்னைக்கு எடுத்துரைக்கிறோம். சிவனை முக்கிய தெய்வமாக கொண்டு கட்டப்பட்டது முப்பத்து நான்கு பெருமை வாய்ந்த கோவில்களில் இந்த எல்லோரா கோயிலும் மிக ஒன்றாகும். இதனை எல்லோரா குகை கோயில் என அழைப்பார்கள். எட்டாம் நூற்றாண்டில் திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த கைலாசநாதர் கோவில் அமைந்துள்ளது. மேலும் இந்த கோவிலை ஒரே பாறையில் செதுக்கியதுதான் இதன் முக்கிய சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. ராஷ்டிரகூட வம்ச மன்னர் கிருஷ்ணா என்பவரால் இந்த கோவில் கட்டப்பட்டது. ஆறாம் மற்றும் பத் பத்தாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் இந்திய துணைக்கண்டத்தின் பெரும்பான்மையான பகுதியை ருஷ்டிரகூடா வம்சம் ஆட்சி செய்தது. இந்த கோவில் கிமு எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு மற்றும் எழுநூத்தி எண்பத்தி மூணுக்கு இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்டதாகும். இந்த கோவில் கைலாச மலையை ஒட்டியவாறு அதனை பார்க்கும் திசையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்து மதத்தின் கூற்றுப்படி சிவன் உண்மையாக இருந்து இங்கு வந்து வசிப்பதாகவே நம்பப்படுகிறது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கோவிலில் உள்ள தூண்களில் அடையாளங்களை வைத்து கூறுகையில் இந்த கோவிலை உளியினால் செதுக்கிய அடையாளங்கள் காணப்படுகிறது என்றும், மேலும் இதனை செதுக்க மூன்று வகையான உளிகள் பயன்படுத்தியுள்ளனர். இந்த கோவில் மேலிருந்து செங்குத்தாக கட்டப்பட்டதாக கூறுகிறார்கள். இந்த கட்டுமான பணியில் இருந்த முக்கிய கலைஞர்களால் முன்பக்கத்திலிருந்து செதுக்குவதில் சிரமம் இருந்திருக்கலாம் என்றும், அதனால் கூடவே மேலே இருந்து செங்குத்தாக இந்த கட்டிடத்தை கட்டியிருப்பார்கள் என கூறுகிறார்கள். இந்த ஒற்றைக்கல் கட்டமைப்பு நிர்மாணிப்பதற்காக இருபது ஆண்டு காலத்தில் சுமார் நாற்பதாயிரம் டன் நீண்ட பாறைகள் வெளியேற்றப்பட்டன என ஆய்வில் கூறப்படுகிறது. கைலாசநாதர் கோவில் உருவாக்குவதில் விஸ்வ கோவிலின் கட்டட கலைஞர்கள் பங்காளிதாரர்கள் என்று நம்பப்படுகிறது. கட்டட கலைஞர்களுக்கு ஏற்கனவே முக்கியமாக நன்கு கூலி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலில் முக்கியமாக சிறந்த வேண்டுதல்கள் வைத்தால் கண்டிப்பாக பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் நிறைவேற்றி தருவதாகவே பார்க்கப்படுகிறது. அனைத்து அனைத்து கோயில்களும் நடைபெறும் பூஜை வகைகள் இங்கேயும் நடைபெறுகிறது. சிவராத்திரி பூஜை, பிரதோஷ கால பூஜை, சிவனுக்கு உகந்த பூஜை எதுவாயினும் அது சிறப்பாகவே நடைபெற்று வருகிறது. எனவே மக்கள் வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். மெய் சிலிர்க்க வைக்கும் இந்த கோவிலானது எப்படி பரம்பொருள் சிவபெருமான் வசிக்கும் கைலாய மலையில் இருக்கும் எவ்வாறு கைலாய மலையை காண்பீர்களோ அதுபோல இந்த மகாராஷ்டிரா இந்த குகை கோயில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.